வெள்ளம் சூழ்ந்ததால் கதறிய மக்கள் களத்தில் இறங்கி ஒரே நாளில் மிரள வைத்த தமிழக வெற்றிக் கழகம். தமிழக வெற்றிக் கழகம் அண்மை காலமாகவே பாதிக்கப்பட்ட மக்களை தேடி சென்று உதவிகள் செய்து வருகிறது. thalapathivijay அவர்கள் முதல் மாநாட்டிலேயே தொண்டர்களுக்கு ஒன்றை சொல்லியிருப்பார், நமக்கு சொல்லல்ல செயல்தான் முக்கியம் என்று. அதை தொடர்ந்து களத்தில் நிரூபித்து காண்பித்து வருகிறார் டாக்டர் டி கே பிரபு அவர்கள். இவர் சிவகங்கை கிழக்கு மாவட்ட தமிழக வெற்றிக் கழக செயலாளராக பொறுப்பு வகிக்கிறார். இவர் ஒரு பல் மருத்துவர். இவர் சமீப காலமாகவே மக்களுக்கு பல உதவிகளை செய்து பாராட்டுதலை பெற்று வருகிறார். தற்போது இவர் செய்த உதவியால் ஒரு கிராமமே கைகூப்பி இவருக்கு நன்றி தெரிவித்துள்ளது. தமிழக வெற்றிக் கழக தலைவர் vijay அவர்களின் அறிவுறுத்தலின் பேரில் மழையால் பாதிக்கப்பட்ட இடங்களை நேரில் சென்று ஆய்வு செய்துள்ளனர். அப்போது காரைக்குடி பாப்பா ஊரணி பகுதியில் மழைநீர் தேங்கி மக்கள் மிகவும் சிரமப்பட்டு வந்தது தெரிய வந்துள்ளது. உடனே அப்பகுதி மக்களின் கோரிக்கையை ஏற்று பொக்லைன் மற்றும் ஜேசிபி இயந்திரங்களை வரவழைத்து தேங்கியிருந்த தண்ணீரை லாரி மூலமாக உறிஞ்சி அகற்றி தாழ்வான பகுதியை சீர் செய்துள்ளனர். லாரிகள் மூலமாக மண்ணானது எடுத்து வரப்பட்டு தாழ்வான பகுதிகளை கொட்டி பாதையை சீர்படுத்தி இருக்கின்றனர் சிவகங்கை கிழக்கு மாவட்ட தோழர்கள். அப்பகுதி மக்கள் பேசுகையில், ஆட்சியில் இருக்கும் கட்சிகள் திரும்பி கூட பார்க்காத நிலையில் தமிழக வெற்றிக் கழகம் சொன்ன உடனே பாதையை ஒரே நாளில் சீர்படுத்தி கொடுத்ததாக கூறியுள்ளனர். அதனால் அந்த கிராமமே தமிழக வெற்றிக் கழகத்திற்கு நன்றி தெரிவித்துள்ளது. தமிழக வெற்றிக் கழகத்தின் இதுபோன்ற களப்பணிகள் இனியும் தொடரும்.